ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய vlog வந்து ஒரு சிம்பிளான ஒரு குக்கிங் vlog தான். இது வந்து சண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. காலையில் பார்த்திங்கன்னா பூலாம் நிறைய அழகாக பூத்துருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே பார்த்து கொஞ்சம் நேரம் ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து காலை சாப்பாடு செய்ய தொடங்கியாச்சு. இன்றைக்கி காலையில் சாப்பாடு பார்த்திங்கனாக்கா மாவு வந்து இட்லி மாவு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் இடியாப்பம் சேர்த்து செஞ்சுட்டாக்கா ரெண்டு சேர்த்து சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறனால இடியாப்பத்துக்கு கொஞ்சமாக வந்து மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருந்தேன். எப்போவுமே இடியாப்பம் செய்யும்போது இந்த மாதிரி பிளேட்டில் வந்து ஒட்டிடும். அதனால் அந்த நம்ம ஆவியில் வேக வைக்கும்போது அதனால் இந்த மாதிரி வாழை இலை போட்டு நம்ம அதில் வந்து அதுக்கு மேலே நம்ம இடியாப்பத்தை வந்து பிழிஞ்சு விட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த வாழை இலையோட சாறு இல்லாமல் நம்ம சேர்ந்து நம்ம சாப்பிடும்போது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லா ஹெல்த்தியான, இடியாப்பமே ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான். அதை நம்ம இப்படி சாப்பிடும்போது இன்னுமே நமக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இந்த இடியாப்பம் புழியிற உரல் பார்த்திங்கன்னா இது வந்து மர உரல். இதில் இடியாப்பம் புழிஞ்சாக்கா இதில் இந்த மாதிரி உரல் எத்தனை பேர் இப்போ யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. கொஞ்சம் நீங்கள் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறதா இருந்தாக்கா கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து இடியாப்பம் வந்து நல்லா நைஸாக வரும். ரொம்ப அப்படியே ரொம்ப தின்னாக இருக்கும். அதில் உள்ள ஹோல்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால அந்த இடியாப்பம் வந்து ரொம்பவே நைஸாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட் வந்து பிழிஞ்சிட்டேன். இப்போ இது வந்து எப்போவுமே இடியாப்பம் வேக வைக்கிறதுக்கு வந்து டைமிங் வந்து ரொம்ப கம்மி தானே. அதனால் ஒரு பிளேட்டு பிழிஞ்சு நம்ம இப்போ கடாயில் வந்து தண்ணி வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை மூடி வச்சு நம்ம அடுத்த பிளேட்டு நம்ம புழிஞ்சு ரெடி பண்ணுறதுக்குள்ளே இந்த பேட்ச் வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதான், அந்த செகண்ட்ஸ் தான் வந்து வேக வைக்கணும். அந்த அளவுக்குள்ள குயிக்காக வந்து வெந்துடும். பட் இப்போ தான் பார்த்திங்கன்னா இடியாப்பம் வேக வைக்கிறதுக்கு நல்லா ஸ்டீமர்லாம் வந்திருக்குது. பட் அதெல்லாம் நான் இன்னும் வாங்கலை. பட் வாங்கினேன்னா உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து இடியாப்பத்துக்கு பால் வந்து தேங்காய் பால் செஞ்சுருந்தேன். அப்படியே தோசைக்கெல்லாம் அடுப்பில் போட்டாச்சு. தோசையும் ஊற்றிட்டு ரெண்டு சைட் பை சைடாக சாப்பிட்டோன்னாக்கா காலை சாப்பாடு முடிஞ்சிடும். அப்படியே வந்து மதியம் என்ன லஞ்சுன்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி இறால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி, பெரிய பொண்ணு வந்து இறால் பிரியாணி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி, நான் பிரியாணிக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வழக்கம் போல் வந்து இது இன்றைக்கி வந்து தலப்பாக்கட்டு பிரியாணி அந்த மசாலா யூஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த இறால் பிரியாணி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் வந்து நல்லா அரைச்சிடணும். இது வந்து வதக்க தேவையில்லை, நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் புதினா, மற்றபடி வந்து நான் அந்த மசாலா பிரியாணி மசாலா நான் வீட்டிலேயே வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இறாலையும் போட்டு வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரிசியை சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அரிசி வந்து தம் போட்டு தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன்.
தண்ணி வந்து நல்லா வந்து சுண்டி வந்துடணும். அதாவது அரிசி வந்து முக்கால் பாகம் நல்லா வெந்த பிறகு நம்ம நல்லா ஒரு தோசைக்கல்லை நல்லா ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா அது ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரியாணி தவா வந்து அது மேலே எடுத்து வச்சு சிம்லேயே வச்சு ஒரு 20 மினிட்ஸ் ஆர் 15 மினிட்ஸ் அவ்வளோதான் வச்சாக்கா போதும். மேலே வந்து நல்லா ஒரு வெயிட் வச்சுருங்க. அதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சோ அது போல் வந்து வெயிட் வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா சூப்பராக நமக்கு தம் பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். பக்கத்தில் வந்து இறால் மசாலாவும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி முட்டையும் வந்து வேக வச்சுருந்தேன், அதுவும் வந்து வெந்துருச்சு. இந்த முட்டை உரிக்கிறதுல பார்த்தீங்கன்னாக்கா முட்டை நல்லா வெந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து உரிக்கிறதுக்கு ரொம்ப நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நமக்கும் ஆசையாக இருக்கும். இந்த சின்ன பசங்கள்கிட்ட கொடுத்தா அவங்களும் நல்லா உரிப்பாங்க. பட் அந்த முட்டை மட்டும் சரியாக வேகாமல் சப்போஸ் நம்ம என்றைக்காவது ஒரு அவசரத்துக்கு எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், அதை உரித்து அது தோல் வந்து அது எந்த டேமேஜும் இல்லாமல் உரிக்கணும்னு பார்த்து பார்த்து உரிக்கிறதுக்குள்ளே அதை விட ஒரு டென்ஷனான வேலை இல்லைன்னு தான் சொல்லணும். அதுவும் மெயினாக யாராவது கெஸ்ட்டு வர அன்றைக்கி தான் அந்த மாதிரி வேலையெல்லாம் நமக்கு நடக்கும். மற்ற நாள் கூட நல்லபடியாக நம்ம உரிச்சிருவோம்னு வச்சுக்கிங்களேன். இப்போ பிரியாணியும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ மதியம் வந்து சாப்பிட வேண்டியது தான். அதாவது பிரியாணி, இறால் மசாலா, வெங்காய பச்சடி, முட்டை. முட்டை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வேக போட்டிருந்தேன். அது எதுக்குன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்காக முட்டை வேக போட்டிருந்தேன். அது ரொம்ப நாளாக அந்த ஸ்நாக்ஸ் வந்து பசங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதாவது பர்மா ஸ்நாக்ஸ் தான். ஓகே, அது என்னமோ அத்தோ அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் என்ன எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நானும் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் செஞ்சு கொடுத்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் வந்து நிறையா இருந்தது. சரின்னு அப்போ பசங்களையும் வச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒன்றா செஞ்சு தான் வந்து ஒன்றும் இல்லை, எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டாக்கா மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். பட் அந்த கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒவ்வொரு பொருளையும் நம்ம தனித்தனியாக நமக்கு ரெடி பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆணுச்சு. பட் அதுவும் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் அன்றைக்கி அதுதான், அதுக்காக தான் முட்டை வந்து எக்ஸ்ட்ராவே போட்டிருந்தேன். மதியம் சாப்பிட்டுட்டு ஒரு படம் பார்த்தோம். படம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா குரங்கு பெடல் அப்படி சொல்லி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு படம். நம்மளோட சின்ன வயசு ஞாபகங்கள் எல்லாமே வந்து அப்படியே ரீகால் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. பசங்களுமே ரொம்ப ரசித்து பார்த்தாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸும் ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான், எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். இது வந்து ரெசிபி வந்து இன்னொரு நாள் வேணால் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.